இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், மாலி ஃபிஷ் வந்து ப்ரீடிங் வந்து விட போகிறோம். அதுக்காக பாண்டா மாலி வாங்கிட்டு வந்திருக்கேங்க. இது பாதி ஆரஞ்சு இருக்கும், பாதி பிளாக் இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. இதில் ரெண்டு மேல் இருக்குது, மூணு ஃபீமேல் இருக்குது. எந்த ஒரு மீனையுமே வந்து நீங்கள் விட போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் மெச்சூரான தண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே பிடிச்சி வச்ச தண்ணியை வந்து யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து ஆல்ரெடி வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் உள்ள தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வந்து இந்த மாதிரி ஊற்றிக்கிட்டேன். அதுக்கடுத்து மீன்கள் வந்து குட்டி போடுது அப்படின்னா அது வந்து ஹைடிங் பிளேஸ்க்கு வந்து கண்டிப்பாக தேவை. அதுக்காக ஃபாக்ஸ் ஸ்டைல் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து மேலே வந்து போட்டு விட்டுக்கிறேன். நீங்கள் வந்து ஏதாவது ஹைடிங் பிளேஸ் வந்து ஒரு பிளான்ட்ஸ் ஏதாவது ஒன்று சுற்றி சுற்றி வச்சுருங்க. அப்படின்னா தான் வந்து குட்டிகளை காப்பாற்ற முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும், நிறைய பிளான்ட்ஸ் வந்து போட்டாச்சு. அதுக்கடுத்து டெம்பரேச்சர் செட் ஆகிறதுக்காக கொஞ்சம் நேரம் மீனை வந்து மேலே மிதக்க விட்டுட்டேங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் நேரம் ஆனதுக்கடுத்து இந்த மீனை வந்து எடுத்து வந்து இதில் வந்து விட போகிறோம். ஃபிஷஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் ஆகும் குட்டிகள் வந்து போடுறதுக்கு. ஆல்ரெடி ப்ரீட் ஆகிருந்துச்சு அப்படின்னா ஒன் வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா குட்டிகள் வந்து போட்டுருங்க. இதில் ஒரு ரெண்டு மீன் வந்து ப்ரீட் ஆன மாதிரி தெரியுது. ஸோ அதனால் பார்க்கலாம் ஒரு வாரத்துக்குள்ளே எவ்வளோ குட்டிகள் வந்து போடுது அப்படின்னு சொல்லிட்டு. அங்கங்கே போய் வந்து பார்த்திங்கன்னா ஒளிஞ்சிக்கிருச்சிங்க. ஃபாக்ஸ் ட்ரையில் வந்து விளக்கி பார்த்ததுக்கு தான் தெரியுது அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இதுக்கு வந்து கொஞ்சம் ப்ரோட்டீன் ஃபுட்டாக வந்து போடுங்க. அப்படின்னா தான் ஃபிஷஸ் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக வந்து இருக்கும். சிங்கிங் பெல்லட்ஸ் வந்து நான் வந்து போட்டுக்கிறேன். இது வந்து அப்படியே கொஞ்சம் நேரத்தில் உள்ளக்க முங்கிரும். ஸோ அதனால் மீன்கள் வந்து எப்போனாலும் எடுத்து சாப்பிட்டுக்கிறோங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து குட்டிகள் வந்து போட்டதுக்கு அடுத்து அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக வந்து அப்டேட் வந்து பண்ணுறேன்.